என்னுடைய உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னடா அது போன வீடியோவில் கேட்ட திரும்புவோமா? கேட்கணும்ல, நான் தான் எப்பவுமே கேட்பேன்னு தெரியல. எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி சரி, விஷயத்துக்கு வந்துடும். ஏன்டா கேடு கெட்ட நாதாரி பயல, ஏ சிக்கந்தர் பயல, கேடு கெட்ட பயல, இதை கட்டின பொண்டாட்டி தானடா உன் கட்டில் படுத்திருக்கா, அந்த பெட்டில் படுத்திருக்கா, அவ்வளோ நீ வந்து படுக்காத எந்திரி, ரொம்ப நக்கலாக பேசுகிற புறம்போக்கு நாய, புறம்போக்கு நாய. கட்டின பொண்டாட்டியை வச்சுட்டு வப்பாட்டிக்கு நீ எவ்வளோ சப்போர்ட் பண்ணுற தெரியுமா? எந்த பொண்டாட்டியாவது இதை பார்த்துட்டு சும்மா இருப்பாளா சொல்லு? உன் பொண்டாட்டி சும்மா இருக்காங்க அமைதியாக. இதெல்லாம் நாளாக இருந்தேன்னு வச்சுக்கேன், உன்னை அடுத்த வார்த்தை பேசவே விட மாட்டான், அந்த அளவுக்கு உன்னை அமுக்கிடுவேன் நான். உண்டை புறம்போக்கு நாய, எச்ச நாய. அவ்வளோ சப்போர்ட் பண்ணுற சூர்யாவுக்கு, உன் வப்பாட்டிக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறது, கட்டின பொண்டாட்டி வச்சுட்டு சப்போர்ட் பண்ணுறடா, உனக்கு எவ்வளோ தைரியம்? உனக்கு எங்கே இருந்து தைரியம் வந்துச்சு? ஒன்றும் இல்லை, உன் பிள்ளைங்க உன்னை தூக்கிப்பட்டு மிதிச்சாங்கன்னு வச்சுங்க அடங்கும். என் தம்பிலாக இருந்தேன்னு வச்சுக்க உன்னை ரெண்டாக பொழந்திருப்பான் இந்த மாதிரி அப்பனே தேவலைன்னு. உன் பிள்ளைங்க எதுவும் பண்ணாமல் இருக்காங்க, அவ்வளோதான். உன் பொண்டாட்டி தான் பாவமாச்சு அப்பா வச்சு. இன்னும் வேற ஒருத்தையாக இருந்தா உன்னை கிழி கிழின்னு கிழிச்சு தொங்க விட்டுருந்தான்னு வச்சுக்கேன், நீ உன் அப்பாட்டிக்கு சப்போர்ட்டே பண்ண மாட்டேன். சரி, பப்பாட்டியே பொண்டாட்டிக்கு தெரியாமல் தான் வச்சுப்பாங்க. நீ தெரிஞ்சே நீ அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறியா? அது பாண்டிச்சேரி பொண்டாட்டி இருக்கிற இடத்துலயே கூப்பிட்டு வந்து வச்சுட்டு கூத்தடிச்சிட்டு இருக்கியே, உன்னால எதுலடா மிரிக்கலாம்? புறம்போக்கு நாய, எச்சு நாய. உன்னை சொல்லி குத்தம் இல்லை, உன் பொண்டாட்டியை சொல்லி தான் குத்தம். சுமிஸ்டர் சுமி ஆண்டியா, உங்களை சொல்லி தான், உங்களை தான் சொல்லணும். சாரி, இப்போ யாரும் தப்பாக இருந்து எனக்கு அப்படி தான் வருது. நான் சொன்னேன்ல, என்னை பெரியவங்களும் சின்னவங்களும் எனக்கு மரியாதை கொடுத்தனா எனக்கு பழக்கம், வாங்க போகணும். அதனால தான் எனக்கு ஆன்ட்டின்னு வருது. அவங்க பேர் சொல்லி கூப்பிட எனக்கு வரமாட்டுது, தப்பாக எடுத்துக்காதீங்க. சுமி ஆண்டி, நீங்கள் கரெக்டாக இருந்து வச்சுக்கலாம். உன் புருஷன் இந்த மாதிரி உங்களை பக்கத்தில், உங்கள் அடி பக்கத்தில் வச்சுக்கிட்டே உங்களுக்கு பப்பாட்டிக்கு அவ்வளோ சப்போர்ட்டாக பேசுகிறாங்க. எவ்வளோ தைரியம்! நீங்களாம் பார்த்துட்டு சும்மா இருக்கீங்க பாரு, வாயை பொத்திக்கிட்டு. புறம்போக்கு எச்ச நாய. அது என்ன, அது உன் வீடு, அது என்ன சொல்கிறீங்க சுமி, நீ தான் வீடு கட்டிட்ட அப்படிங்கிற. உன் வீடு தானடா, உன் குடும்பம் தானடா. நீ வீடு கட்டிட்ட, நாங்கள் வீடு கட்ட வேணாமாங்கிற. அது அவ்வளோ அவங்கள பக்கத்தில் வச்சுட்டே சொல்கிற பாரு, வெக்கங்கட்ட நாயே. பக்கத்தில் வச்சுட்டே சொல்கிற பாரு, கேடு கட்ட புறம்போக்கு முண்டை. அசிங்கமாக பேச மாட்டேன்டா, இல்லைன்னா நான் அசிங்கமாக நான் பேசி திட்டி விட்டுருவேன். எச்ச நாய. வீடு கட்ட பிரியா, வீடு கட்டிட்டு அதில் உன் மொதல் பொண்டாட்டியை தான் கூப்பிட போயிருக்க ரெக்க பேசுறதுக்கு, ரிப்பன் கட் பண்ணுறதுக்கு. எவ்வளோ திமிரு உனக்கு, எவ்வளோ தைரியம், நீ எவ்வளோ தைரியத்தோட பேசுகிற தெரியுமா? நீலாம் உலகத்தில் இருக்கவே கூடாது நாட்டிலலாம். உன் கடவுள், அந்த கடவுள் உன்னை இன்னும் உலகத்தில் விட்டு வச்சுட்டு இருக்கான் பாரு, அதுதான் தப்பு. அது எப்பட்றா உன் பொண்டாட்டியை பற்றி வப்பாட்டியை பற்றி தான் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லுவாங்கன்னு பேர், பொண்டாட்டியை பற்றி வப்பாட்டிக்கிட்ட இல்லாத போலான்னு சொல்லியிருக்கேன். ஃபோன் பண்ணி குழையிறா அழையிறா, நீ போனதுக்கப்புறம் அது சாப்பிட்றீங்களா இது சாப்பிட்றீங்களான்னு கேட்குறா அப்படின்னு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கேன். வெக்கமாக இல்லை? உன் பொண்டாட்டி தானடா, உன் குடும்பம், உன் பொண்டாட்டி, உன் குடும்பம், உன் பிள்ளை தானே, உன் வீடு உன் வாசல். எப்படி ஃபோன் பண்ணி நீ போனதுக்கப்புறம் சூர்யா அவ என்ன சாப்பிட்றியாங்கிற, ரொம்ப பாசமாக இருக்குங்க, ரொம்ப வழிகிறாங்க, எப்படிடா ஃபோன் பண்ணி இதெல்லாம் சொல்லியிருக்கோம் உன் பொண்டாட்டியை பற்றி? கேடுக்கட்ட புண்டாமாவனே, எப்படி சொல்லியிருக்க இதெல்லாம்? நீ கொடுக்குற தைரியம்னா ஒன்றுமே இல்லை. நீ கொடுக்குற தைரியம் தெனாவட்டு திமுரு தாண்டா சூர்யாவுக்கு. வீடு ஏறி வந்து உன் பொண்டாட்டி அடிச்சிருக்கனா நீ கொடுக்குற தைரியம் தான். உன் பொண்டாட்டி உனக்கு சரியில்லை, உன் பசங்க சரியில்லை, ரெண்டு பேரும் ஸ்ட்ராங்காக இருந்துன்னு வச்சுங்களேன், இன்றைக்கி நீ இந்த அளவுக்கு இருந்திருக்க மாட்ட. வாய் சூத்தி மூடிக்கிட்டு அமைதியாக இருந்திருப்ப. அவங்க சரியில்லை, அதனால தான் வப்பாட்டியே நீ கூப்பிட்டுருக்க பத்தியா? உன் பொண்டாட்டி பக்கத்தில் வச்சுக்கிட்டு வப்பாட்டியை கூப்பிட்டு இன்னொரு ரூம் போட்டு அவ கூட தங்கிட்டு அவளை பற்றி அவளுக்கு சப்போர்ட்டாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேடா கேடு கெட்டவளே. தப்பு பண்ணிட்டாங்க. உன் புள்ள மேலே கையை வச்சிருக்கூடாது, உன் மேலே கையை வச்சிருந்து உன்னை நடு ரோட்டில் வச்சு இருக்கிற 4 எலும்பு எண்ணி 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 இருக்கணும். தப்பு பண்ணிட்டாங்க, நான் ரொம்ப வருத்தப்படுறேன். ஏன்டி சூர்யா முண்டை, இத்தனை நாள் நான் உன் பேரை சொல்லி எதுவுமே நான் வீடியோ போட்டதில்ல, போட்டிருக்கேன், நீ தான் அப்படின்னு பர்டிகுலராக சொல்லியிருக்க மாட்டேன். இப்போ நான் சொல்கிறேன் முண்டை, அவன் பொண்டாட்டி புள்ள, அவன் பொண்டாட்டி அவன் புருஷன் கூட எப்படி வேணாலும் இருக்கா. உனக்கு என்ன பொண்டாட்டி புருஷனை இழைகிறா குழையிறா முத்தம் கொடுக்குறா, லிப்லாக் கொடுக்குறா, கட்டில் படுத்துக்கிறா, அவன் புருஷன் கூட அவன் பண்ணுறாடி, உனக்கு என்னடி? நீ போய் உன் புருஷன் கூட பண்ணு. புருஷனை கைட்டு விட்டு அடுத்தவன் புருஷன் கூட அலையிற இல்லை நீ, கேடு கெட்டவளே. உனக்கு என்ன அவ்வளோ ஒரு குரல்? அவ பொண்டாட்டி கட்ட பொண்டாட்டிடி, புருஷன் பொண்டாட்டி. உன்ன மாதிரி ஓடி வந்த கூத்தியாள் நினச்சிக்கிட்டியா? புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் அவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்க, ரொமான்ஸ் பண்றாங்க, இல்லை பொண்டாட்டி புருஷன் மேலே குழையிறா இழையிறா என்னமோ பண்றா. உனக்கு எங்க வலிக்குது? போறம்போக்கு எச்சம் முண்டை, ரொம்ப நக்கலா பேசுற. அதானே நீ அந்த அந்தஸ்துல இருந்தானே உனக்கு தெரியும். நீ பல பேர் புருஷனை வளர்த்தி போட நினைக்கிறவ தானே, கட்டின புருஷன் துரத்தி விட்டு வந்து வாடுறவ தானே நீ, பல கைப்பட்டவ தானே. உனக்கு எப்படி இருக்கும் போறம்போக்கு நாய? சிக்கந்தர் புறம்போக்கு நாயெல்லாம் உழைச்சேன்னு வச்சுக்கேன், நீலாம் கம்முன்னு அடிக்கிறோம். அவன் கொடுக்குற இடம் தாண்டி உனக்கு. நான் சிக்கந்தரை பொண்டாட்டே இருந்து தூ சொல்லக்கூடாது, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். சிக்கந்தரை அறுத்து போட்டிருப்பான் அன்னைக்கு. நீ கொடுக்குற இடம் நான் மூச்சு கூட வெளில வராத அளவுக்கு அறுத்துருப்பேன் சிக்கந்தரை. அவன் கொடுக்குற இடம் தான் இந்த அளவுக்கு நீ பேசுற. பொண்டாட்டி வச்சுட்டு நீ வப்பாட்டிக்கு எவ்வளோ சப்போர்ட்டாக பண்ணுற? ஒன்றுமே இல்லை சுமி ஆண்டி, நீங்கள் ஒரு பாய் ஃப்ரெண்ட் வச்சுக்கோங்க, இவன் பண்ணுறது அப்படியே ஆப்போசிட்டாக பண்ணுங்க, இவனுக்கு எப்படி இருக்கும்? எப்படா இருக்கும்? உன் பொண்டாட்டி இந்த மாதிரி ஒரு பாய் ஃப்ரெண்டை வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு புருஷனை வச்சுட்டு பாய் ஃப்ரெண்டுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணால் உனக்கு எப்படா இருக்கும்? அவங்க பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க நல்ல வயிற்றுல பிறந்தவங்க தானே, அவங்க பத்தினி. அடியோ உதயோ கஷ்டமும் நஷ்டமும் புருஷன் கூட வாடுறவ தாண்டா உண்மையான பத்தினி, ஒரு தாய் வயிற்றுக்கு பிறந்தவ. உன்ன மாதிரி ஆம்பளைலாம் உலகத்துல இருக்கவே கூடாது. நீங்களாம் உயிரோட இருக்கப்படுறா பொறம்போக்கு நாய, எச்ச நாய, செத்துடுறா மானங்கட்ட வேலை. ஃபோன் பண்ணால் ஃபோனை எடுக்கல. அவன் பொண்டாட்டி கூட இருப்பான், புள்ள கூட இருப்பான், பொண்டாட்டி கூட என்னமோ பண்ணிட்டு போகிறான், புள்ள கூட சந்தோஷமா ஏதாவது பேசிகிட்டு இருப்பாங்க. ஃபோன் பண்ணால் எடுக்கல அப்படிங்கிற சூர்யா, ஓ ஃபோன் என்ன பெரிய மினிஸ்டர் பண்ணிட்ட ஃபோனு, உன் ஃபோனை முதல்ல எடுக்கணுமா? போகிறம்போக்கு நாயே, அடுத்தவன் புருஷன் கூட வாடுறடி, அதை முதல்ல மைண்டில் வச்சுக்கோ. நான் சொல்கிற வார்த்தையை நோட் பண்ணிக்கோ சூர்யா. அடுத்தவன் புருஷன் கூட நீ வாடுற, ஃபோன் பண்ணால் உடனேலாம் எடுக்க முடியாது. அவன் பொண்டாட்டி கூட இருக்கானே அப்படிலாம் எடுக்க முடியாது. எச்ச நாயே.
நாட்டில் இருக்காதீங்க நீங்கள் ரெண்டு பேரும், அதான் சொல்லுவேன். ஃபஸ்ட்டு பொண்டாட்டியை மதிக்க கற்றுக்கடா, பொண்டாட்டிக்கு சப்போர்ட் கொடுறா. வப்பாட்டியை வச்சுட்டு தான் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் கொடு. நீ பொண்டாட்டியை வச்சுட்டே வப்பாட்டிக்கு எவ்வளோ சப்போர்ட்டாக பேசுகிற தெரியுமா? கேட்டுக்கட்டா நாய. அவன் பிள்ளைங்க சரியில்லை, இதான் நான் சொல்ல.